Vishal vs Arya clash movies தான் பார்க்க போறோம். விஷால் ஆர்யா இவங்க ரெண்டு பேரும் நம்ம தமிழ் சினிமால சமகால நடிகர்கள். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நம்ம தமிழ் சினிமால முன்னணி ஹீரோக்களா இருந்துட்டு இருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அவன் இவன் படத்துல ரெண்டு பேரும் ஒன்னாவே நடிச்சிருப்பாங்க. அதுல அண்ணன் தம்பி கேரக்டர் அப்படின்னு பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரோட கேரக்டருக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டபிளா கிளாஷபிளாவே இருந்துகிட்டு இருக்கும். சோ இவ்வளவு விஷயங்களே போதும் நம்ம கிளாஷ் பண்றதுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த கிளாஷ் மூவிஸை பத்தி சின்னதா ஒரு டிஸ்க்ளைமர். Vishal Vs Arya இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல இருந்து ரெண்டு மாசத்துக்குள்ள நிறைய படங்கள் மோதி இருக்கு. ஆக்சுவலி பார்க்க போனா பத்து டைமுக்கு மேல கிளாஷ் நடந்திருக்கு. இல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோட ஒரு படம் கூட இன்னொரு ஹீரோட ரெண்டு படங்கள் மோதி இருக்கும். சோ நம்ம இந்த கிளாஷை இயர்லி அடிப்படையில பார்த்தா லைன் அப்பா சொல்லிட்டு போயிடலாம். பட் நம்ம கிளாஷஸ் பண்ணும்பொழுது கிளாஷ் போது டேங்கிறதா ரொம்ப பெருசா இருக்கும்ன்றதுனால டே டிஃபரெண்ட் அடிப்படையில் தான் வந்து கிளாஷை லைன் அப் பண்ணுவோம். அதனால ஒரு சில படங்கள் இன்னொரு ஹீரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது நம்ம திருப்பி ரிப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆர்யா விஷால் இவங்க ரெண்டு பேருமே நிறைய கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் பண்ணிருக்காங்க. அதுலயும் ஆர்யாவோட கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் ரொம்பவே இருக்கும். சோ நம்ம அந்த படங்கள்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹீரோவா நடிச்ச படங்கள் மட்டும் தான் பார்க்க போறோம். அப்புறம் உங்க எல்லாருக்குமே ஆர்யா விஷால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் அவன் இவன் அப்புறம் ஒரு எனிமி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா விஷால் ஆர்யா இவங்க ரெண்டு பேரும் டிஷ்ஷும் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் தரையற தாக்கம் அப்புறம் வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க. மொத்தம் நாலு படங்களை ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க ஆர்யா விஷால் ரெண்டு பேரும். சோ இவ்வளவு சிமிலாரிட்டி இருக்க Vishal Vs Arya இவங்களோட திரைப்பட மோதல்கள் என்னென்னங்கிறத போய் பாத்துருவாங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் அக்டோபர் மாசம் முப்பத்தொன்னாம் தேதி ஆர்யாவுக்கு ஆரம்பம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அப்படியே கரெக்டா இங்கிருந்து ரெண்டு நாள் கழிச்சு நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி விஷாலுக்கு பாண்டிய நாடு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆரம்பம் வெஸ் பாண்டிய நாடு இந்த ரெண்டு படமும் தீபாவளியை முன்னிட்டு தான் வந்திருக்கும். இல்ல என்னதான் அஜித் வந்து மெயின் ஹீரோவா இருந்தாலும் ஆர்யாவும் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோன்னு சொல்லலாம். சோ பாண்டிய நாடு வெஸ் ஆரம்பம்னு பார்க்கும்பொழுது ரெண்டு படமும் அந்த தீபாவளி வின்னரா தான் இருக்கு. சோ நம்ம டைப் பண்ணிடுவோம். அடுத்ததா ஒரு வாரம் டிஃபரெண்ட்ல வந்த ஒரு படம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் செப்டம்பர் மாசம் நாலாம் தேதி விஷாலுக்கு பாயும் புலி படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்கிருந்து ஏழு நாள் கழிச்சு இதே செப்டம்பர் மாசம் பதினொன்னாம் தேதியே ஆர்யாக்கு எச்சன் படம் ரிலீஸ் ஆகுது. இதுல எச்சன் ஒரு ஃபிளாப் படமா இருக்கும். ஆனா விஷாலோட பாயும் புலி ஒரு ஆவரேஜ் படம் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஷால் தான். அடுத்ததா ரெண்டு வாரம் டிஃபரெண்ட்ல மோதின ஒரு படம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி ஆர்யாக்கு சர்வம் படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்க இருந்து பதினாலு நாள் கழிச்சு இதே மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விஷாலுக்கு தோரணை படம் ரிலீஸ் ஆகுது. இதுல சர்வத்தை விட தோரணை தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்புல வந்தது. எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலாலும் ஒரு ஆவரேஜ் ரேஞ்சில் சொல்லலாம் தோரணை படத்தை. பட் ஆர்யாவோட சர்வம் வந்து ஒரு நார்மல் ரேஞ்சில் தான் வந்தது. ஒரு நல்ல படம்னு பார்க்கப்பட்டாலும் படம் வந்து தியேட்டர்ல பெருசா ஓடல, ரொம்பவே சுமாரா தான் போச்சு. சோ நம்ம சர்வம் வெஸ் தோரணைன்னு பார்த்தாக்கா இந்த இடத்துல விஷால் தான் வான் பண்ணுவாரு. நம்ம அடுத்ததா கிட்டத்தட்ட மூணு வாரம் டிஃபரெண்ட்ல மோதின ஒரு அஞ்சு கிளாஷஸ் இருக்கு, அதை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி விஷாலுக்கு பாண்டிய நாடு படம் ரிலீஸ் ஆகிருக்கும். பாண்டிய நாடு ரிலீஸ் ஆகி கரெக்டா இருபது நாள் கழிச்சு இதே நவம்பர் மாசமே இருபத்தி ரெண்டாம் தேதி ஆர்யாவுக்கு இரண்டாம் உலகம் படம் ரிலீஸ் ஆகுது. ஆர்யாவோட இரண்டாம் உலகம் படம் ஒரு ஃபெயிலியர் ஆகியிருக்கு. பட் விஷாலோட பாண்டிய நாடு ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஷால் தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஆர்யா நடிச்சிருக்க வாசுவம் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்கிருந்து இருபத்தோரு நாள் கழிச்சு செப்டம்பர் மாசம் நாலாம் தேதி விஷாலுக்கு பாயும் புலி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படங்களுமே அந்த டைம்ல ஆவரேஜா தான் போச்சு. இருந்தாலும் பாயும் புலி வந்து கொஞ்சம் பீட் பண்ணும் சொல்லலாம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஆர்யாக்கு மிகாமன் படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்கிருந்து இருபத்தோரு நாள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி விஷாலுக்கு ஆம்பளை படம் ரிலீஸ் ஆகுது.
இதுல மிகாமன் நல்ல படம் வந்து தியேட்டர்ல ஆவரேஜா தான் போச்சு. பட் ஆம்பளை படம் வந்து நம்ம மிகாமனை விட கொஞ்சம் ஜாஸ்தியா ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் விஷால் தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி விஷாலுக்கு கதகளி படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்கிருந்து இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி ஆர்யாக்கு பெங்களூர் நாட்கள் படம் ரிலீஸ் ஆகுது. ஆர்யாவோட பெங்களூர் நாட்கள் நல்ல படமா பார்க்கப்பட்டாலும் இந்த படமும் தியேட்டர்ல ரொம்பவே ஆவரேஜா தான் போச்சு. பட் விஷால் நடிச்சிருந்த கதகளி படம் தியேட்டர்ல நல்லாவே ரெஸ்பான்ஸ் எடுத்து ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா இருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் விஷால் தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தோரா வருஷம் பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி விஷாலுக்கு சக்ரா படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்கிருந்து இருபத்தோரு நாள் கழிச்சு மார்ச் மாசம் பன்னெண்டாம் தேதி ஆர்யாக்கு டெடி படம் ரிலீஸ் ஆகுது. இதுல விஷாலோட சக்ரா படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். ஆனா டெடி படம் ஓடிடில வந்திருந்தாலும் ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் பேர் வந்திருக்கு. சோ அதனால இந்த இடத்துல ஜெயிக்கிறது ஆர்யா தான். ஆர்யா வேஸ் விஷால் கிளாஸ்ல நாலு வாரம் டிஃபரெண்ட்ல எந்த திரைப்படங்களும் மோதல. அடுத்ததா அஞ்சு வாரம் டிஃபரெண்ட்ல மோதன ஒரு படம் இருக்கு, அதை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தோராம் தேதி ஆர்யாக்கு வட்டாரம் படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே கரெக்டா இங்கிருந்து முப்பத்தி நாலு நாள் கழிச்சு நவம்பர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி விஷாலுக்கு சிவபதிகாரம் படம் ரிலீஸ் ஆகுது. இதுல விஷாலுடைய சிவபதிகாரம் நல்ல படம் பேர் வாங்கியிருந்தாலும் தியேட்டருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா படம் ஃபெயிலியர் ரேஞ்சில் தான் இருக்கு. பட் ஆர்யாவோட வட்டாரம் படம் அந்த தீபாவளிக்கு வந்து ஓரளவுக்கு சர்வே ஆச்சுன்னு சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது ஆர்யா தான். அடுத்ததா ஏழு வாரம் டிஃபரெண்ட்ல வந்த ஒரு படம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஆர்யாக்கு இஞ்சி இடுப்பழகிய படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அப்படியே கரெக்டா இங்கிருந்து நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி விஷாலுக்கு கதகளி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல ஆர்யாவோட இஞ்சி இடுப்பழகிய படம் ஒரு ஃபெயிலியர் ரேஞ்சில் தான் இருக்கும். பட் விஷாலோட கதகளி ஹிட் ஆகியிருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஷால் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம ஏழு வாரம் அதாவது நாற்பத்தி எட்டு நாள் பார்த்திருந்தாலும் ஒரு ஐம்பது நாளைக்குள்ள கணக்கு பண்ணிப்போம். பத்து கிளாஸ் வரைக்கும் பார்த்திருக்கோம் இது வரைக்கும் நம்ம. ஆனாலும் இதுல சில ரிப்பீட்டேஷன் படங்கள்லாம் வந்ததுனால ஐம்பது நாள் டிஃபரெண்ட்டுக்குள்ள கண்டிப்பா ஆறு ஏழு கிளாஸ் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டு மாசம் டிஃபரெண்ட் ஆக்சுவலி ஒன்பது வாரம் கிட்ட வரும். அடுத்ததா கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் டிஃபரெண்ட்ல வந்த ஒரு நாலு கிளாஷஸ் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் செப்டம்பர் மாசம் இருபத்தெட்டாம் தேதி விஷாலுக்கு மலைக்கோட்டை படம் ரிலீஸ் ஆகிருக்கும். அப்படியே கரெக்டா இங்கிருந்து அறுபத்தி மூணு நாள் கழிச்சு நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி ஆர்யாவுக்கு ஓரம் போ படம் ரிலீஸ் ஆகிருக்கும். ஓரம் போ அந்த டைம்ல வந்து ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சில் தான் இருந்தது. பட் மலைக்கோட்டை பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சு கிட்ட வந்தது. சோ இந்த கிளாஸ் ஆண்டு பாத்தீங்கன்னா விஷால் தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் ஜூலை மாசம் இருபத்தாறாம் தேதி விஷால் நடிச்சிருக்க பட்டத்து யானை படம் ரிலீஸ் ஆகும். அப்படியே கரெக்டா இங்கிருந்து அறுபத்தி மூணு நாள் கழிச்சு செப்டம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஆர்யா நடிச்சிருக்க ராஜா ராணி படம் ரிலீஸ் ஆகுது. இதுல விஷாலுடைய பட்டத்து யானை ஒரு ஆவரேஜ் ஹிட்டா இருந்தாலும் ஆர்யாவோட ராஜா ராணி படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது ஆர்யா தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி விஷாலுக்கு பூஜை படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அப்படியே கரெக்டா இங்கிருந்து அறுபத்தி நாலு நாள் கழிச்சு டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஆர்யாக்கு மிகாமன் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல மிகாமின் படத்தோட ஹிட் ரேஞ்சை பத்தி பார்த்துட்டோம் ஆல்ரெடி. பட் விஷாலுடைய பூஜை படம் ஒரு சூப்பர் ஹிட். சோ இந்த கிளாஸ்ல வான் பண்றது விஷால் தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் செப்டம்பர் மாசம் இருபதாம் தேதி ஆர்யாக்கு காப்பான் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். அப்படியே கரெக்டா இங்கிருந்து அறுபத்தாறு நாள் கழிச்சு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி விஷாலுக்கு ஆக்ஷன் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இல்ல ஆக்ஷன் வந்து ஒரு ஃபெயிலியர் ரேஞ்ச் படம் தான். பட் காப்பான் வந்து ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா இருக்கும். சோ இங்க ஆர்யா தான் வான் பண்ணுவாரு. அப்புறம் இந்த கிளாஸ் டைம்லயே பாத்தீங்கன்னா காப்பான் ரிலீஸ் ஆகிறதுக்கு பதினாலு நாள் முன்னாடி மகாமுனி படம் ரிலீஸ் ஆகிருக்கும், ஆர்யா ஹீரோவா நடிச்சு. சோ நம்ம அந்த படத்தை ஆக்ஷன் படத்தோட நம்ம டிஃபரெண்ட் பண்ணி பார்த்தாக்கா எண்பது நாள் கிட்ட வந்துரும். இதெல்லாம் நான் இங்க கிளாஷா பெருசா சொல்ல வரல. மகாமுனி இந்த ஆக்ஷன்லாம் லேட்டஸ்ட் படங்கள்ன்றனால இந்த ரெண்டு படங்களும் ஒரே டைம்ல வந்திருக்கும் சில பேர் நினைக்கலாம்.
ஸோ அதனால வந்து இந்த படங்களுக்குள்ள இருக்க டிஃப்ரெண்ட் டேஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த படங்கள் இல்லாம இன்னும் சில லேட்டஸ்ட் படங்கள் சொல்லிட்டு ஆர்யா விஷால் இவங்க ரெண்டு பேருக்கும் மூணு மாசம் அப்புறம் மூன்றரை மாசம் கேப்லலாம் இன்னும் சில பல படங்கள் வந்திருக்கு. அதனால நம்ம அவ்வளோத்தையும் இழுத்து வச்சு சொல்லிக்காம இத்தோட நான் இந்த வீடியோட கிளாஷை முடிக்கிறேன்.